அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு wattalappam recipe தான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பெரிய ஆர்டர் ஒன்று வந்துச்சு. ஸ்ரீலங்காவில் முஸ்லீம்க்கு ஸ்பெஷலான ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஒன்று தான் இந்த wattalappam. நான் வந்து கஸ்டமருக்கு எப்படி பர்ஃபெக்டாக இந்த வட்டலாப்பத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணினேன்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். நான் வந்தீங்கன்னா 40 முட்டை எடுத்துக்கொள்கிறேன். கடையில் வாங்கக்கொள்ள கொஞ்சம் பெரிய பெரிய முட்டையாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்டா இந்த wattalappam ரெசிபியோட இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோலேயே மென்ஷன் பண்ணுறேன். முக்கியமாக உங்களுக்கு தேவைண்டா மட்டும் வீடியோவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டாக ஒரு wattalappam செஞ்சு எடுக்கிறேன்டா சின்ன சின்ன டிப்ஸும் ஃபாலோ பண்ணி செஞ்சால் தான் நல்ல ஒரு wattalappam கொஞ்சம் கூட பிழையாகாமல் எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். முக்கியமாக நான் இந்த wattalappam recipe ஷேர் பண்ணுறதுக்கு ரீசன் என்னான்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ்க்கு கூட பயமே இல்லாமல் wattalappam ஆர்டர்ஸ் எடுத்து செய்யலும். நான் சொல்கிற இந்த ஒரு ஒரு டிப்ஸும் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 1 என்னான்னு பார்த்தீங்கன்னா, முட்டை எல்லாத்தையும் கொஞ்சம் விம் லிக்விடை போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையில் வந்து நஜீஸ் ஜெர்ம்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால லிக்விட் டிஷ்வாஷ் என்ன சரி போட்டு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கொள்ள வேணும். அப்போ தான் அந்த ஜெர்ம்ஸ் எல்லாமே இல்லாமல் போகும். அதோட வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணி முடிஞ்ச பிறகு உங்களோட கை ரெண்டையும் வந்து ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கொள்ள வேணும். உண்மையிலே லேடிஸ்க்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்டா, சிலர் வந்து ஆர்டர் செய்கிறவங்களா இருப்பீங்க, சில பேர் வந்து ஆர்டர் எடுக்க பயப்படுவீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கான செலவை உங்களுக்கு கவர் பண்ணிக்கொள்ளையிலும். அதனால் பயமே இல்லாமல் ஆர்டர்ஸ் எடுத்து செய்யுங்க. அதோட வந்து கஸ்டமருக்கு குவாலிட்டியானதாகவும் இருக்க வேணும். குவாலிட்டி என்று சொல்ல போக்கோல அதில் முக்கியமாக வந்து டேஸ்ட் பர்ஃபெக்டாக இருக்க வேணும். பார்க்குறதுக்கு கலரும் நல்லா இருக்க வேணும். கஸ்டமர் உங்களுக்கு தந்த ஆர்டரில் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் ஒன்று எடுக்கவும் வேணும். கஸ்டமருக்கு நஷ்டம் இல்லாத மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். அப்போ வந்து கஸ்டமருக்கு நஷ்டம் இல்லாமல் இருக்கவும் வேணும், உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் ஒன்று எடுக்கவும் வேணுமெண்டா என்ன செய்ய வேணும் என்று வீடியோவில் இடையில இடையில நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முட்டை எல்லாத்தையுமே கழுவி நான் வந்து தண்ணி வடிய வச்சிருக்கிறேன். ஒன்றொண்டா வைப் பண்ணி எடுக்க வேணும்னு அவசியம் இல்லை. காற்று படக்கொள்ள தண்ணி எல்லாமே காஞ்சிரும். இப்போ வந்து கரப்பட்டி வந்து நல்ல கரப்பட்டியாக எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு வந்து நான் 2 கிலோ கரப்பட்டி எடுத்திருக்கிறேன். டிப்ஸ் நம்பர் 2 என்னாண்டா, கரப்பட்டி வாங்கக்கொள்ள டேஸ்ட்டையும் கலரையும் நல்லாவே பார்த்து வாங்கிக்கோங்க. கரப்பட்டி வந்து வட்டலாப்பத்துக்குன்னு வேறையாக விற்பாங்க. அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனாலும் அந்த கரப்பட்டி தான் நீங்கள் வந்து கட்டாயமாக வாங்கிக்கொள்ள வேணும் இந்த வட்டலாப்பத்துக்கு.
நான் வந்து இதை கிரேட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து சின்னதாக கத்தியால் வெட்டி எடுக்கலுண்டா அதுவும் வந்து லேசி. கிரேட் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கசஞ்ச மாதிரி ஆவிரும். அப்போ வந்து இது நல்ல கரப்பட்டி தான்.
வட்டலாப்பத்துக்கு கடைக்கு போய்த்து கரப்பட்டி வாங்கக்கொள்ள 2-3 குவாலிட்டியில் கரப்பட்டி வச்சுருப்பாங்க.
நீங்கள் சின்ன துண்டோண்டு சாப்பிட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏண்டா கஸ்டமருக்கு நல்ல குவாலிட்டி தான் நாங்கள் கொடுக்க வேணும். கரப்பட்டி எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் பரவாயில்லை, கட்டாயம் பில் ஒன்று கடையில் கேட்டு எடுத்துக்கோங்க. நான் வாங்கிட்டு வந்த கரப்பட்டி தான் இது. கலரும் வந்து நல்லாவே இருக்கி. அதோட வந்து கிரேட் பண்ணக்குள்ள அப்படியே மெல்ட்டாகவே ஒட்டி கொண்டு பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே கிரேட் பண்ணி எடுக்க போகிறேன். 40 முட்டைக்கு 2 கிலோ கரப்பட்டி. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு பர்ஃபெக்டான wattalappam செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். கரப்பட்டி தான் மிச்சமே வந்து மெயினாகவே முக்கியமானது ஒன்று வந்து இந்த கரப்பட்டி. இது வந்து டேஸ்ட்டை பார்த்தே நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் வந்து 2 கிலோ கரப்பட்டி கிரேட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 என்னான்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரப்பட்டியில் ஒரு கப்பில் வந்து நான் வேறையாக எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இது வந்து ஏன்னு நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த கப்பால் ஃபுல்லாக ஒன்று வந்து நீங்கள் வேறையாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது என்னான்னு பார்த்தீங்கன்னா, நல்லா திக்கான தேங்காய் பால், 2 தேங்காயோட திக் பால் 500 ml நான் எடுத்திருக்கிறேன். இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. 500 ml திக்கான கோகோனட் மில்க். ஓகே, இப்போ அடுத்தது வந்து என்னன்னா, இன்னொரு சட்டியில் கொஞ்சம் பெரிய சட்டியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே வந்து 200 கிராம் சீனியை வந்து நான் கொஞ்சம் கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். கேரமல்னா கொஞ்சம் பானி காய்க்கிறேன்னு சொல்லுவாங்களே அண்ணா, அது மாதிரி நான் பானியை காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சீனியை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல கலர், பர்ஃபெக்டான ப்ரௌன் கலர் ஒன்று வரும். அந்த கலர் வரைக்கும் இதை வந்து நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணிக்கோங்க. இந்த வட்லாப்பத்துக்கு கேரமல் பண்ணக்குள்ள வந்து நீங்கள் இந்த மாதிரி பபிள்ஸ் வரப்போக்குள்ள இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சுடு தண்ணி இதுக்கு சேர்க்குறேன். சுண்டு கப்பால் ஒன்று சுடு தண்ணி நான் வந்து சேர்க்குறேன். கேரமல் வந்து தீஞ்சிட்டுன்னு சொன்னால் wattalappam வந்து கசப்பு டேஸ்ட் வரும். ஸோ அதனால் வந்து பர்ஃபெக்டான பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும் இந்த கேரமலை. இந்த கப் அண்ட் சோசர் இருக்கே, இதில் வந்து இந்த சுண்டு கப்புன்ற வந்து இந்த கப் தான். இந்த கப்பால் ஒன்று தான் நான் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கொண்டேன். இப்போ வந்து இந்த பானிக்கு நாங்கள் கிரேட் பண்ணி வச்ச கரப்பட்டியை வந்து இதில் சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா காய்ச்சி கொள்ள வேணும். இந்த கரப்பட்டி எல்லாமே நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் இதை சூடாக்கி கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ இது நல்லா சூடாகி கொண்டு வருது. இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்ச அந்த தேங்காய் பால் இருக்கே, நான் வந்து 500 ml திக்கான தேங்காய் பாலுன்னு சொன்னேன். இப்போ இதை வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேணும். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா காய்ச்சி கொள்ள வேணும். டிப் நம்பர் 4 என்னான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா இந்த தேங்காய் பால் பபிள்ஸ் வர வரைக்கும் நல்லாவே கொதிக்க விட வேணும். இது வந்து நாங்கள் இப்படி செய்கிறதால வந்து ஒரு நல்ல பர்ஃபெக்டான ஒரு wattalappam வந்து எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். ஏன்னா வந்து இந்த தேங்காய் பால் இந்த கரப்பட்டியோட நல்லா சூடாவி வரக்கொள்ள ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வரும்.
இப்போ வந்து இதுக்கு நான் மணத்தூள் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதையுமே சேர்த்துட்டு வந்து இதை நல்லா காய்ச்சி கொள்ள வேணும். நான் சொல்கிற ஒரு ஒரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்சரில் நல்ல ஒரு பர்ஃபெக்டான wattalappam, பானி வடிய வடிய அந்த சில்லு சில்லாக இருக்குமே அந்த மாதிரியான ஒரு wattalappam நீங்கள் ஓடருக்கு கூட எந்த வித பயமுமே இல்லாமல் செஞ்சு கொள்ளையிலும். நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸோட அளவை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்போ வேணாலும் அது வந்து தேவைப்படும். இப்போ இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர்ற வரைக்கும் சூடாக்கிட்டு இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 5 என்னான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா பபிள்ஸ் வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு ஆற விடுங்கன்னு சொன்னேன். ஏண்டா நல்லா பால் வந்து கொதிச்சா தான் எங்களுக்கு வந்து wattalappam புஸ் அடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்து பச்சையாகவே அப்படியே கொஞ்சம் சூடாக்கிட்டு இறக்கிறாதீங்க, நல்லா சூடாக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை ஆற விட்டுக்கொள்ள வேணும். இப்போ டிப் நம்பர் 6 என்னான்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை ஒன்றொன்னையும் எடுத்து வேறையாக இன்னொரு சின்ன பவுலில் வந்து நீங்கள் வச்சு உடச்சி ஊற்றிட்டு தான் நீங்கள் வந்து அதை பெரிய பவுலில் நீங்கள் மாற்றி வைக்க வேணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை எக்கெல்லாம் வைப் பண்ண தேவையில்லைண்டு. பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லாவே காஞ்சிருக்கி எக்கெல்லாம். இப்போ வந்து நான் ஒன்றொன்றா உடச்சி இந்த பவுலில் சேர்க்குறேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக் வந்து இல்லாட்டி கொஞ்சம் அசடாவி இருந்தாலும் எங்களுக்கு வந்து விளங்காது, நாங்கள் எல்லாத்தையும் இப்படி ஒன்றா போட்டுட்டோம்டா. ஸோ அதனால் வந்து அந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை கையால் தான் அடித்து கொள்ள போகிறேன். இந்த பீட் பண்ணுறது வந்து நான் கையால் தான் பீட் பண்ணி கொள்ள போகிறேன். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி க்ளவ் ஒன்றை யூஸ் பண்ணி தான் பீட் பண்ண போகிறேன். நீங்கள் கையால் அடிக்கிறதுக்கும் அதோட வந்து நீங்கள் ஒரு பீட்டரை வச்சு பீட் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அது என்னான்னு ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன்.
இல்ல.
பார்த்தீங்களா நான் எப்படி பீட் பண்ணேன்ட்டு. இதை வந்து இந்த எக்ஸ் எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி பொடியாக்கி நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் மறக்காமல் ஒரு க்ளவ்வை யூஸ் பண்ணி தான் நீங்கள் பீட் பண்ண வேணும். ஏண்டா வந்து நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குறனால அது ஹைஜீனிக்காக இருக்கவும் வேணும்.
ஆஃப் பண்ணு.
அதே மாதிரி உங்களோட கையை வந்து நீங்கள் க்ளவ் போடாமல் யூஸ் பண்ணினீங்கண்டா உங்களோட கையை எடுக்கிறதுக்கு இயலாமல் இருக்கும், அந்த அளவுக்கு ஸ்மெல் வரும். ஸோ அதனால் வந்து எக்கு ஸ்மெல் வந்து எல்லாத்துக்கும் அந்த ஒரு ஜாதி அரிக்கும் பிடிக்காதே. ஸோ அதனால் வந்து க்ளவ் ஒன்றை யூஸ் பண்ணி நீங்கள் பீட் பண்ணிவிட்டு முக்கியமான இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 7 என்னான்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கட்டாயமாக நீங்கள் வடிச்சே தான் எடுக்க வேணும். அப்போ தான் வந்து இதில் இருக்கிற பிலால் எல்லாம் இந்த ஸ்ட்ரெயினரில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து எக்கை மட்டும் வடித்து எடுத்துக்கொள்வீங்க. நான் வந்து ஏற்கனவே சொன்னேன் வந்து இந்த எக்கெல்லாம் ஏன் நாங்கள் கையால் பீட் பண்ணுறோன்னு, ஒரு பீட்டரை வச்சு பீட் பண்ணினோண்டா அதில் டேஸ்ட்டும் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். பீட்டரை வச்சு பீட் பண்ணி wattalappam ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி கையால் பீட் பண்ணி wattalappam செஞ்சு பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதை சாப்பிட்டு பார்க்கக்குள்ள ரெண்டுலேயும் டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். கையால் பீட் பண்ணினா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து அந்த தேங்காய் பாலெல்லாம் காய்ச்சி எடுத்தோம் இல்லையா, அது ஆறிடுச்சு. ஆறின பிறகு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த எக்கில் வந்து சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் ஓர்டருக்கு செய்கிறனால இந்த வட்டலாப்பத்தில் டேஸ்ட் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. டேஸ்ட்டை வந்து பார்க்க இயலாது. அப்படி உங்களுக்கு டேஸ்ட் வந்து பார்க்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதில் ஒரு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இதை நல்லா டார்க்காக வந்துருச்சு. இதுதான் பர்ஃபெக்டான wattalappam கலர். அது வர்றதுக்கு நீங்கள் வந்து கரப்பட்டியை நல்லா சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்கள் டேஸ்ட் பார்க்குறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சின்ன பேன் ஒன்றில் நீங்கள் wattalappam கொஞ்சம் இந்த மிக்சரை வந்து கொஞ்சம் போட்டுட்டு அதை வந்து லேசாக கேஸில் வச்சு நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் சூடாவினதும் பாருங்கள், அதில் டேஸ்ட்டை வந்து wattalappam மாதிரியே எங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளையிலும். இதோட வந்து நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கும் குறவாக வந்து உப்பு தூள் சேர்த்துட்டு அதையுமே மிக்ஸ் பண்ணிக்கொண்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 8 என்னான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சோமே கொஞ்சம் கரப்பட்டி, அதை வந்து இந்த நீங்கள் செய்ய போகிற தட்டியில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தூவி கொள்ள வேணும். நாங்கள் ஏன் இப்படி கரப்பட்டியை சேர்க்குறோன்னா, wattalappam வேவக்கொள்ள இந்த கரப்பட்டி எல்லாம் மெல்ட் ஆகி இது வந்து பானி மாதிரி ஆவிரும். ஸோ அதனால் வந்து டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். அதுக்கு போகிறோம் இதுக்கு மேலால் இந்த நாங்கள் செஞ்சு வச்ச எங்களோட wattalappam மிக்சரை இதில் ஊற்றிக்கொள்ள வேணும். நீங்கள் ஊற்றக்கொள்ள கொஞ்சம் ஸ்பேஸ் விட வேணும். ஏன்டா ஃபுல்லாக ஊற்றிக்கொள்ள வேணாம், இது கேக் மாதிரி பொங்கிட்டு தான் கீழே வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. இப்போ இந்த தட்டியை பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு ஒசரத்துக்கு இருக்கி. இப்போ வந்து நாங்கள் இதில் 1 இன்ச் அளவுக்கு ஊற்றி கொண்டோன்னா போதும். அப்போ வந்து உங்களுக்கு சும்மா சாதாரணமாக நீங்கள் ஊற்றக்கொள்ளையே உங்களுக்கு விளங்கும். கேக் மாதிரி இது வந்து பொங்கிட்டு தான் நிற்கும், கீழேக்கு வரும். அதனால் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை கவர் பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபொயில் எடுத்திருக்கிறேன், அலுமினியம் ஃபொயில். இதால் கவர் பண்ணிவிட்டு நாங்கள் wattalappam அவிச்சோம்னா எங்களுக்கு வந்து தண்ணி உள்ளே கூழாமல் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள வேணும்னு நான் நினச்சேன். என்னன்னா, நீங்கள் வந்து கஸ்டமர் ஆர்டர் உங்களுக்கு தரப்போக்கொள்ள நீங்கள் ஆர்டர் எடுத்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக கேட்டுக்கொள்ள வேண்டியது வந்து எத்தனை பேருக்கு wattalappam வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. அப்போ அவங்க வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க 40 பேருக்கு wattalappam வேணும்னு. அப்போ 40 பேருண்டா ஒருத்தருக்கு ஒரு முட்டை அளவில் தான் நீங்கள் வந்து கணக்கு செஞ்சு கொள்ள வேணும். ஒருத்தருக்கு ஒரு முட்டைன்ற ரீதியில் தான் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்களுக்கு துண்டு வெட்டி எடுக்க வேண்டிய மாதிரி அவங்களுக்கு வந்து நல்லா குறையாமல் அவங்களுக்கு நல்லாவே அவங்களுக்கு வட்டலாப்பத்தை செஞ்சு கொடுத்து கொள்ளையிலுமாவும். ஒருத்தருக்கு ஒரு முட்டைன்ற அளவு தான் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ள வேணும். நான் வந்து மிச்சம் உங்களோட கதைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து வெளியே தான் இந்த அடுப்பை வந்து செட் பண்ணி கொள்ள போகிறோம். ஏண்டா வந்து உள்ளுக்கு இந்த சட்டியை வைக்கல, கேஸில் எல்லாம் பெரிய சட்டி உண்டு. ஏண்டா பெரிய 2 தட்டிக்கு தான் நான் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து வெளியே எங்களோட உம்மா தான் அடுப்பையும் பற்ற வச்சு எனக்கு வந்து சட்டியெல்லாம் வச்சு தண்ணியை ஊற்றி ஹெல்ப் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வச்சு தான் இந்த வட்டலாப்ப ட்ரேயை வந்து இது உள்ளுக்கு வச்சுக்கொள்ள வேணும். அப்போ தான் வந்து தண்ணி கொதிக்க போக்கொள்ள வட்டலாப்பத்து உள்ளுக்கு வந்து தண்ணி வராது. மேலால் இருக்கிற ஆவி மட்டும்தான் இந்த
ஃபொயில் பேப்பருக்கு மேலே கொஞ்சமாக வடிஞ்சிருக்கும். இப்போ மூடியை போட்டு மூடிட்டு இதை அப்படியே கொதிக்கட்டும். உண்மையை சொல்கிறேன்டா, எனக்கு இந்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு வந்து நான் தனியாக இருந்தால் உண்மையிலே எடுத்திருக்க மாட்டேன். ஏன்டா எங்களோட உம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணலாட்டி எனக்கு வந்து ஒன்றுமே செஞ்சு கொள்ளையலா. ஏன்டா உம்மா இருக்கிற அந்த தைரியத்தில் தான் நான் இந்த ஆர்டரையும் வந்து எடுத்துக்கொண்டேன். நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, நாங்கள் வந்து முட்டையிட அதோட வந்து இந்த விரவு எடுத்தீங்கன்னா நீங்கள் விரவுக்குமே வந்து பில் ஒன்று எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் உங்களுக்கு கணக்கு செஞ்சு கொள்றதுக்கு லேசாக இருக்கும். நான் வந்து கரைப்பட்டி முட்டை ரெண்டு டேயும் பில்லை தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்டினேன். இப்போ இது வந்து ஒரு 45 நிமிஷம் இல்லை ஒரு ஹவர் இருக்கும். 1 ஹவருக்கு அப்புறம் நாங்கள் வந்து இதை கொஞ்சம் பார்ப்போம். ஓரத்தால் வந்து திறந்து பார்ப்போம். இது வந்து வெந்தாண்டு. இப்போ வெந்தாண்டு எப்படி பார்க்குறேன்னா, நாங்கள் கேக் எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி தான் ஒரு டூத் பிக்கை வந்து குத்தி அதில் வந்து க்ளீனாக வந்துச்சுன்னா எங்களோட wattalappam வெந்துன்னு அர்த்தம். பாருங்கள், க்ளீனாக வந்துருச்சு. இப்போ இதை மெதுவாக இறக்கி கொள்ள வேண்டியது தான். இப்போ ஒண்டொண்டா ட்ரே ரெண்டையுமே வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதையுமே வந்து எங்களோட உம்மா தான் இறக்கி தாராங்க. அவங்க இல்லாட்டி எனக்கு இந்த வட்டலாப்ப ஆர்டர் வந்து நான் எடுத்தே இருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க இருக்கிற அந்த தைரியத்தில் தான் நான் வந்து எல்லாமே இந்த யூடியூப் சேனல் கூட அவங்க இருக்கிற அந்த தைரியத்தில் தான் நான் வந்து செஞ்சு கொண்டு போகிறேன். என்னாண்டா அவங்க நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க எங்களோட உம்மா. நான் வந்து இங்கே எல்லாமே செய்ய போக்கல அவங்க வந்து அங்கே கிச்சனில் வந்து நிறைய இருக்கும் தானே வெசில்ஸ் எல்லாம் எல்லாமே அவங்க வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. நான் இங்கே வீடியோ எடுத்து முடிய போக்கல அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் மேலால் பிளெயினாக இருக்கிறனால கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்கக்குள்ள அவங்க கண்ணில் பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்க வேணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸை க்ரஷ் பண்ணி நான் வந்து இதுக்கு மேலே சேர்த்துருக்கிறேன். இப்போ எங்களோட wattalappam தட்டி ரெண்டுமே வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து கஸ்டமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண தான் இருக்கி. இப்போ நாங்கள் வந்து எங்களோட பட்ஜெட்டையும் வந்து எல்லாமே எழுதி எல்லாம் முடிச்சிட்டோம். எங்களோட செலவு, எங்களோட மாச்சல் அதெல்லாம் போகிறதுக்கு அவங்க வந்து அவங்கக்கிட்டாலும் நாங்கள் ஒரு அன்றைக்கான கூலியை வந்து எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும்னு தான் நான் சொல்லிலும். அந்த ஒரு நாள் கூலின்னு சொல்லுவாங்களே அதை வந்து எடுத்துக்கொள்ளையிலும். பர்ஃபெக்டாக வந்து வட்டலாப்பமும் வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி wattalappam ஆர்டர் எடுத்து செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for watching.
හිමීට ගන්න පුතා. ආ එහෙම. පුළුවන් නැත්තම් මං ගෙනල්ලා දෙන්න. எடுத்துட்டீங்களா?